காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமைதான் மேலானது என்ற வகையில் கருத்து தெரிவித்ததாகவும், மற்றபடி தான் நீதிமன்றத்தை மதித்து நடக்கக்கூடிய நபர் என்று இளையராஜா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளையராஜாவின் 4500 பாடல்களை பயன்படுத்துவதற்கு எக்கோ மற்றும் அகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஒப்பந்தம் முடிந்த பிறகு காப்புரிமை பெறாமல் தனது பாடல்களை பயன்படுத்துவதாக கூறி இளையராஜா வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தயாரிப்பாளர்களிடம் உரிமம் பெற்று இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை உள்ளதாக தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து இளையராஜா தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை விதித்தது. இதற்கிடையே எக்கோ நிறுவனம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமைதான் மேலானது என்ற வகையில் கருத்து தெரிவித்ததாக இளையராஜா தரப்பில் வாதிடப்பட்டது. மற்றபடி நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் மதித்து நடக்கக்கூடிய நபர் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்து உத்தரவிட்டனர். கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக மூன்றாம் பாலினத்தவர்கள் குறித்த கணக்கெடுப்பு பணிகள் 3 மாதங்களில் முடிக்கப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கல்வி வேலைவாய்ப்பில் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க கோரி தூத்துக்குடியைச் சேர்ந்த கிரேஸ் பானு கணேசன் என்ற மூன்றாம் பாலினத்தவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தமிழகத்தில் மூன்றாம் பாலினத்தவர்கள் குறித்த கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மூன்றாம் பாலினத்தவர்கள் குறித்த கணக்கெடுப்பு நடத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பின் 3 மாதங்களில் இப்பணிகள் முடிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் கணக்கெடுப்பின் அடிப்படையில் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக உரிய முடிவை எடுக்க வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூலை 5ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். சிரஸ்தா உதவித்தொகை தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க கூடுதல் அவகாசம் வழங்குவது குறித்து பதிலளிக்க மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பட்டியலின மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக உதவித்தொகை வழங்கும் வகையில் மத்திய அரசு சார்பில் சிரஸ்தா தகுதி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் இத்தேர்வு மே மாதம் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் நடப்பு ஆண்டில் இத்தேர்வுக்கான அறிவிப்பு மார்ச் 12ஆம் தேதியே அறிவிக்கப்பட்டு விண்ணப்பிக்கும் தேதியும் முடிந்துவிட்ட நிலையில் வரும் 24ஆம் தேதி தேர்வு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தேர்வின் அறிவிப்பு வழக்கத்திற்கு மாறாக வெளியாகி இருப்பதாகவும் இதனால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் எனவும் கூறி மதுரையைச் சேர்ந்த கயல்விழி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் குறிப்பிட்ட தேர்வு அறிவிப்பை ரத்து செய்துவிட்டு வழக்கம் போல் மே மாதத்தில் தேர்வு நடைபெறும் என புதிய அறிவிப்பு வெளியிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து விண்ணப்பிக்க கூடுதல் அவகாசம் வழங்குவது குறித்து மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும் என கூறிய நீதிபதி விசாரணையை வரும் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.